வணக்கம் திரு ஐயநாதன். பாமகவில் மீண்டும் நான் தான் தலைவர் என்று ராமதாஸ் அதிரடி அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
வணக்கம். ம்.
அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ்க்கு இடையே ஒரு பெரிய பனிப்போர் நிலவி வந்தது இன்று வெடித்துள்ளதாக பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றிக்காக உழைக்க வேண்டும், அதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக நீடிப்பார் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஆமா.
இந்த முடிவை ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இது வந்துட்டு அந்த கட்சிக்குள்ள மட்டுமல்ல, அரசியல் வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி தரத்தக்க ஒரு முடிவு தான். ஏன்னா அவர் அறிவித்த விதம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மத்தியில அறிவிக்கிறார். கட்சியினுடைய செயற்குழுவை கூட்டி அதில் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட மூத்த தலைவர்களை வச்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு வேற ஒருத்தரை வச்சு அறிக்கை அறிவிக்க வச்சு அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா இவர் என்ன பண்றாரு, பத்திரிகையாளர்களை கூட்டி இதை அறிவிக்கிறார். இது வந்துட்டு ஒரு பெரிய தனக்கு அவமானமா தான் வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் கருதக்கூடும். தலைவராக இருந்தவர் வந்துட்டு செயல் தலைவராக இறக்குறது அப்படின்றத பொதுவாக அரசியல் வட்டாரத்துல வந்துட்டு அது சரியா எடுத்துக்கொள்ள முடியாது முடியாது சரியானதல்ல. இது வந்துட்டு ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா திரு ராமதாஸ் ஐயா அவர் தனது செல்வாக்கை தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஒரு எதேச்சாதிகார மனப்பான்மை தான் அது. இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு செஞ்சது அது அவரை பொறுத்த வரைக்கும் அந்த உரிமை இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு கட்சி அப்படின்னு ஒன்று வரும்போது அந்த கட்சியினுடைய பொறுப்பு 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 இருக்கு இல்லையா, செயற்குழு இருக்கு, இது மாதிரி கூட்டி செஞ்சிருக்கலாம். அப்படி செய்யாம இப்படி செஞ்சது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், இருபத்தி ஆறு தேர்தலை அடிப்படையாக கொண்டுதான் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறாருன்னு நல்லா தெரியுது. ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல்
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அடிப்படையாக கொண்டு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார்.
ஆமா
அதிமுகவோடு ஒரு கூட்டு சேர்வுக்கான கூட்டு அமைப்புக்கான ஒரு இறுதிக்கட்டமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ஏற்கனவே தேசிய அளவில் நாங்கள் கூட்டணி இருக்கிறோம், மாநில அளவில் கூட்டணியில் பா பாஜகவோடு இல்லை என்று தெரிவித்திருந்தார்கள்.
ஆமா
இப்போ திடீர்னு இந்த ஒரு முடிவு அறிவிக்கும் போது அவரே சொல்றாரு, பாஜகவின் கூட்டணி என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் இப்போதான் தலைவராக இருக்கேன் அப்படின்ற ஒரு இடத்தையும் அவர் குறிப்பிடுறாரு.
ஆமா ஆமா அது ரொம்ப நல்லா நல்லா சுட்டி காட்டினீங்க. உள்ளபடி அது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் போயிட்டு அவருடைய சந்திப்புல போயிட்டு நாங்க அவங்களுடைய கூட்டணி தான் இருக்கணும்னு அறிவிச்சாருன்னா பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே அதை பறிப்பதற்காக இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். நீங்க சொல்றது ரொம்ப ரைட்டு, ரொம்ப சரி, சரியான பத்திரிகையாளர் பார்வை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அன்புமணி போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சாலும் கூட பாமக தொடர்பான ஒரு முடிவை அவர்கிட்ட அறிவிக்க முடியாது. ஏன்னா பாஜகவோட போனதை தான் வந்துட்டு தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு செயற்குழு கூட்டத்தில் வந்துட்டு ராமதாஸ் விமர்சிச்சார். எனவே அப்படி ஒரு மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படுவதை தடுப்பதற்காக இப்படி ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கலாம். அதுதான் காரணம்னு நினைக்கிறேன். இப்ப பத்திரிகையாளர்களை சந்திச்சு சொல்றதுக்கு காரணம். ஆமா,
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ஐயநாதன்.
நன்றி, மிக்க நன்றி.